வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்க அப்பன் வீட்டு சொத்தை கேட்கவில்லை என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை விமர்சித்ததை அடுத்து அவரின் பேச்சுக்கு கடும் பதிலடி கொடுத்த நிர்மலா சீதாராமன் நேற்று தூத்துக்குடிக்கு வருகை தந்து மத்திய அரசு சார்பில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளை நேரடியாக பார்வையிட்டு வெள்ளம் பாதித்த நான்கு மாவட்ட கலெக்டர்கள், தமிழக அமைச்சர்கள் ஆகியோருடன் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். முடிவில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் முன்வைத்த மூன்று கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வாய்ப்பே இல்லை என்று திட்டவட்டமாக மறுத்தவர் அதற்கான காரணங்களையும் புள்ளி விபரத்துடன் தெரிவித்துள்ளார். அது குறித்து விரிவாக பார்ப்போம். நேற்று தூத்துக்குடி வந்தடைந்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வெள்ளம் பாதித்த பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதில் பல்வேறு அடித்தட்டு மக்கள் தங்களது வீடு முழுமையாக சேதமடைந்து விட்டதாக கண்ணீர் மல்க கூற அந்த இடத்திலேயே உடன் வந்த கலெக்டரிடம் உடனடியாக அவர்களுக்கு பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் அடிப்படையில் இலவச வீடு கட்டி கொடுக்க உத்தரவிட்டார். மேலும் யாருக்கெல்லாம் வீடு சேதமடைந்துள்ளதோ அவர்களின் விவரங்களை சேகரித்து மத்திய அரசிற்கு அனுப்புமாறு கூறியவர் அவர்கள் அனைவருக்கும் காலதாமதம் செய்யாமல் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் இலவச வீடு கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். மேலும் வெள்ளத்தில் கால்நடைகளை இழந்தவர்கள் தங்களது விவரங்களை மாவட்ட நிர்வாகத்திடம் பதிவு செய்யுமாறு அறிவுறுத்தியதோடு அதற்கான இழப்பீட்டுத் தொகை விரைவில் கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வெள்ளம் பாதித்த பகுதிகளை ஆய்வு செய்யும் பணிகளை முடித்துவிட்டு கலெக்டர்கள் மற்றும் தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோருடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். அப்போது முதல்வர் மு க ஸ்டாலின் சார்பில் எழுபத்தி ரெண்டு பக்க கோரிக்கை மனுவை நிர்மலா சீதாராமனிடம் அளித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு மறுசீரமைப்பு பணிகளுக்கு மத்திய அரசு நிதி தேவைப்படும் அவசியத்தையும் அவரிடம் விளக்கினார். அவரது கருத்துக்களை கேட்டுக்கொண்டு கோரிக்கை மனுவை பரிசீலித்த நிர்மலா சீதாராமன் வெளியே வந்து தங்கம் தென்னரசுவை அருகில் வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது பேசியவர், மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வாய்ப்பில்லை. தமிழகத்தில் மட்டுமல்ல, இதுவரை பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற இயற்கை பேரிடர்களையும் தேசிய பேரிடர் என்று மத்திய அரசு அறிவிக்கும் நடைமுறையே வழக்கத்தில் இல்லை. இதுவரை மத்திய அரசு அறிவிக்காத ஒன்றை புதிதாக எப்படி அறிவிக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியவர், தமிழ்நாடு அரசு மாநில பேரிடராக அறிவிக்க முன்வந்தால் அதற்கான நடைமுறைக்கு மத்திய அரசு உதவும் என்றும் தெரிவித்தார்.
மேலும் தமிழக அரசு மொத்தமாக இருபத்தி ஓராயிரம் கோடி நிவாரண நிதியாக மத்திய அரசிடம் கேட்டுள்ளது. இதுவரை இந்த அளவு நிதி எந்த மாநிலத்திற்கும் பேரிடருக்காக தந்ததில்லை. இருப்பினும் பாதிப்பை முழுமையாக மத்திய குழு ஆய்வு செய்து தேவையான உதவிகளை அளிக்கும். மேலும் கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய வங்கிகள் மூலம் கடன் வழங்க ஏற்பாடும் செய்யப்படும் என்று உறுதியளிப்பதாக அப்போது நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். மத்திய கடற்படை, விமானப்படை மற்றும் தேசிய பேரிடர் மீட்புக் குழு ஆகியவை மக்களை வெள்ளம் பாதித்த பகுதிகளிலிருந்து காப்பாற்ற தேவையான உதவிகளை உடனுக்குடன் செய்து வந்ததையும் அப்போது நிர்மலா சீதாராமன் சுட்டிக்காட்டியது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.